இப்போ நீங்கள் பார்க்குற காட்டன் அம்ப்ரலா குர்தி எல்லாம் ஜஸ்ட் ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் தான். காட்டன் மெட்டீரியல் ட்ரெஸ்லாம் ரேட் பாருங்கள் எவ்வளோ கம்மி ப்ரைஸ்னு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோ மூலமாக உங்க எல்லாரையும் மீட் பண்ணுறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. Welcome to Anju's Doodle Diary vlog channel. இன்னைக்கு இந்த வீடியோவில் பெங்களூரில் ரொம்ப ஃபேமஸான சிவாஜி நகருக்கு போக போகிறோம். எல்லாமே ரொம்ப ரொம்ப சீப் ரேட்டாக இருக்கும்ன்ட்டு நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். வாங்க இன்னைக்கு நம்ம பாயிண்ட் ஆஃப் வியூவில் அது சீப் ரேட்டாக என்ன மாதிரி ரேட்டுன்னு பார்க்கலாம். எக்ஸ்பெக்ட் பண்ணதை விட ரொம்ப நிறைய கடை இருந்துச்சு. பிளாட்ஃபார்ம்லேயும் போட்டு நிறைய ஷாப் வச்சுருந்தாங்க. அப்புறமா நிறைய சேட்டு கடை இருந்துச்சு. மோஸ்ட்லி நிறைய ட்ரெஸ் ஷாப், அப்புறமா பொம்மை கடை, கண்ணாடி கடை, வாட்ச் கடை, செப்பல் கடைன்ட்டு நிறைய கடை இருந்துச்சு. ஆனால் மோஸ்ட்லி நிறைய ட்ரெஸ் ஷாப் தான் இருந்துச்சு. நாங்கள் இருக்கிற இடத்துலேருந்து கிட்டத்தட்ட டுவெண்ட்டி கிலோமீட்டர்ஸ்க்கு மேலே தான் இந்த சிவாஜி நகர் இருக்குது. கிட்டத்தட்ட ஃபார்ட்டி கிலோமீட்டர் மேலே ட்ராவல் பண்ணி தான் இந்த சிவாஜி நகருக்கு போனோம். நான் சிவாஜி நகர் போனதுமே என் கண்ணில் பட்டது இந்த மேக்ஸி தான். ஏன்னா எனக்கும் இதே மாதிரி இதே கலரில் ஒரு மேக்ஸி உண்டு. நம்ம நாகர்கோயிலில் ஃபைவ் ஃபிஃப்டி ருபீஸ் தான். பட் இங்கே கேட்டதுக்கு சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ் சொன்னாங்க. அப்புறமா ஒன் ஃபிஃப்டி ருபீஸ்க்கெல்லாம் நிறைய டாப்ஸ் வச்சுருந்தாங்க. நம்ம நாகர்கோயிலையும் ஒன் ஃபிஃப்டி ருபீஸ்க்கு என்ன மாதிரி டாப் இருக்குமோ அந்த மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆச்சு. அப்புறமா த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ்லேருந்தே மெட்டீரியல்ஸ்லாம் போட்டிருந்தாங்க. அது பார்க்கறதுக்கு நல்லா இருந்த மாதிரி தான் இருந்துச்சு. பட் நான் அது ரொம்ப வாங்கி ரொம்ப வருஷம் ஆச்சு. ஸோ எனக்கு அதை பற்றி ரொம்ப தெரியலை. பட் பார்க்க நல்லா தான் இருந்துச்சு. அப்புறமா வாட்ச், கூலிங் கிளாஸ் கடைலாம் இருந்துச்சு. கூலிங் கிளாஸ்லாம் ஹண்ட்ரட் ருபீஸ், வாட்ச்லாம் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கும் இருந்துச்சு, த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ்க்கும் இருந்துச்சு. ஹண்ட்ரட் ருபீஸ் வாட்ச்லாம் நம்ம கன்னியாகுமரி நாகர்கோயிலெல்லாம் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு வச்சிருப்பாங்க, அந்த மாதிரி தான் இருந்துச்சு. அப்புறமா ஷூ கலெக்ஷன்ஸ் நிறைய இருந்துச்சு. அது த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் சொன்னாங்க. நல்லாவே ஒர்த்தாக இருந்துச்சு. ஷூ வாங்கினா வாங்கலாம். பிளாட்ஃபார்ம்ல நிறைய ட்ரெஸ் எல்லாமே மோஸ்ட்லி ஒன் ஃபிஃப்டி ருபீஸ்க்கு தான் வச்சிருந்தாங்க. அது எல்லாமே ரொம்பவே ஒர்த்தாக இருந்துச்சு. ஷாப்லலாம் ஒன் ஃபிஃப்டி ருபீஸ்க்கு டாப்ஸ் வச்சிருந்தாங்க. பட் அது வந்து ஒர்த்தா தெரியல. பட் பிளாட்ஃபார்மில் போட்டிருந்தது நல்லாவே ஒர்த்தா ஃபீல் ஆச்சு. ஜார்ஜெட் மெட்டீரியலில் கஃப்தான்லாம் வச்சிருந்தாங்க. ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் தான். சூப்பராக இருந்துச்சு. சைடில் கூட லேஸ்லாம் வச்சு கொடுத்துருந்தாங்க. இந்த ஷாப்பில் போட்டிருக்க எல்லா டாப்ஸுமே ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் தான். பார்க்கறதுக்கும் ஒர்த்து மாதிரி தான் ஃபீல் ஆச்சு. டச் பண்ணி பார்த்தேன், எனக்கு ஒர்த்தாக தான் ஃபீல் ஆச்சு. நல்லா இருந்துச்சு கலெக்ஷன்ஸ் எல்லாமே. பட் சிவாஜி நகர் போகணுன்னு தான் பாரு, ஜஸ்ட் பார்க்க தான் போனோம், எதுவுமே வாங்கலை. பட் இந்த ஒன் ஃபிஃப்டி ருபீஸ்க்கெல்லாம் இந்த அம்ப்ரலா குர்தீஸ்லாம் நல்லா இருந்துச்சு. நம்ம ஊரில் இதெல்லாம் ஃபோர் ஃபிஃப்டி ஃபைவ் ஹண்ட்ரட்க்கெல்லாம் சேல் பண்ணுவாங்க. பட் ஒன் ஃபிஃப்டிக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு. நீங்கள் சிவாஜி நகர் வந்தால் இதை ட்ரை பண்ணலாம். அப்புறமா சிகரெட் பேண்ட்டுன்னு சொன்னாங்க. அது டூ ஃபிஃப்டி ருபீஸ். ஜெகின்லாம் ஒன் ஃபிஃப்டி ருபீஸ். நம்ம நாகர்கோயிலே நைன்டி ருபீஸ்க்கு வாங்கலாம் ஜெகின்லாம். சிகரெட் பேண்ட்லாம் நம்ம ஊரில் எவ்வளோ ருபீஸ்ன்னு தெரில. பட் இங்கே வந்து டூ ஃபிஃப்டி ருபீஸ் சொன்னாங்க. இப்போ நீங்கள் பார்க்குற ஸ்டோல் எல்லாமே ஒன்று ஃபார்ட்டி ஃபைவ் ருபீஸ் சொன்னாங்க. இதே ஸ்டோல் நான் மூணு ஸ்டோல் தான் மீஷோவில் வந்து முன்னாடி ஹண்ட்ரட் ருபீஸ் என்னமோ வாங்கினேன். ஷால் கூட ரொம்ப கம்மி ப்ரைஸ் தான். மூணு ஷால் தான் ஹண்ட்ரட் ருபீஸ்ன்னு சொன்னாங்க. இப்போ நீங்கள் பார்க்குற குர்தியும் ஜஸ்ட் ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் தான். இப்போ நீங்கள் பார்க்குற குர்திஸ் எல்லாம் கூட ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் தான். காலர் வச்ச டாப்ஸ் கூட ஜஸ்ட் ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் தான். நல்லா ஒர்த்தாக தான் இருந்துச்சு. பட் கொஞ்சம் கிளாத் வந்து கொஞ்சம் தின்னாக தான் இருந்துச்சு. இந்த பிளாட்ஃபார்ம் ஷாப்பில் உள்ள குர்திஸ் எல்லாம் கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. பாருங்க, ஹேங்கரில் போட்டிருக்க டாப்ஸ் எல்லாமே பாருங்க, எல்லாமே ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் தான். அப்புறமா நம்ம ஊர் ஸ்பெஷல் தில்கோஸ் இருந்துச்சு. எயிட்டி ருபீஸ் சொன்னாங்க. சின்னது வந்து ஃபிஃப்டி ருபீஸ் சொன்னாங்க.
நம்ம ஊர்லலாம் ஃபார்ட்டி ஃபைவ் ருபீஸ் என்னமோ தான். அப்புறமா இயரிங் கலெக்ஷன்ஸ் இருந்துச்சு. எது எடுத்தாலும் ஃபிஃப்டி ருபீஸ் தான். எனக்கு அதில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் கிடையாது. ஸோ சும்மா பார்த்துட்டு இருந்தேன். இந்த சிவாஜி நகரில் தான் ரசல் மார்க்கெட்டுன்னு ஒன்று இருக்குது. ஃப்ரூட்டு, வெஜிடபிள் எல்லாமே ரொம்ப சீப் ரேட்டில் கிடைக்கும்னு சொன்னாங்க. ஸோ பார்த்தோம். எங்களுக்கு ஒன்றும் சீப் மாதிரி தெரியலை, சும்மா பார்த்துட்டு இருந்தோம். அப்புறமா பேக் கலெக்ஷன்ஸ் பார்த்தோம், நல்லா இருந்துச்சு. த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ்க்கெல்லாம் சூப்பராக வாங்கலாம். அப்புறமா ஒரு கடையில் ஃபிஃப்டி ருபீஸ்க்கு செப்பல் போட்டிருந்தாங்க. கலெக்ஷன்ஸ் ஒரு பத்து கலெக்ஷன்ஸ் தான் ஏதோ வச்சுருந்தாங்க. ரொம்பவே வியாபாரம் போகாமல் ரொம்ப வருஷமாக இருந்ததுனால போட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். சிவாஜி நகர் நீங்கள் போனால் சீப்பாக வாங்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா பிளாட்ஃபார்மில் உள்ள ஷாப்பில் வந்து வாங்குங்க. ஷாப் மாதிரி இருக்கிறதுல நம்ம நாகர்கோயிலில் மாதிரி தான் ரேட் இருந்துச்சு. எனக்கு சீப்பாக ஒன்றும் தெரியலை. பட் பார்கின் பண்ணி கேட்டால் மேபி கொடுக்கலாம். ஆனால் மோஸ்ட்லி எல்லாத்துலேயுமே இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் அப்படி தான் போட்டிருந்தாங்க. எனக்கு அதை பற்றி ரொம்ப தெரியலை. அப்புறம் சிவாஜி நகர் போனால் கண்டிப்பாக பக்கத்துலேயே ஃபுட் ஸ்ட்ரீட் இருக்குது, கண்டிப்பாக போங்க. பீஃப் பிடிச்சுன்னா நீங்கள் வந்து டேஸ்ட் பண்ணலாம். ரொம்பவே சீப் ரேட் தான் பீஃப் எல்லாமே. பிரியாணியோட ஸ்டார்டிங் ப்ரைஸ் சிக்ஸ்டி ருபீஸ்லேருந்தே அங்கே இருக்குது. சிக்ஸ்டி, செவன்ட்டி, எயிட்டி, நைன்ட்டி வரை தான் கூடுதல் ப்ரைஸ் வச்சுருக்காங்க. அங்கே வந்து சிக்கன் பிரியாணி எல்லாம் ஒன் டுவெண்ட்டி ருபீஸ்க்கு இருக்குது. பட் பீஃப் வந்து ரொம்பவே கம்மி தான். பீஃப்லேயே நிறைய வெரைட்டி வச்சுருப்பாங்க. Beef biryani, beef seekh, beef shawarma அப்படின்ட்டு நிறைய வெரைட்டி இருக்கும். பீஃப் லவர்ஸ் எல்லாமே என்ஜாய் பண்ணலாம். அப்புறமா அந்த ஃபுட் ஸ்ட்ரீட் பக்கத்துலேயே நீங்கள் கிளி, புறா, முயல்லாம் வளர்க்கணுன்னா பக்கத்துலேயே பண்ண மாதிரி இருக்குது. அங்கே போய் நீங்கள் வாங்கிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதான் பெங்களூரில் இருக்க சிவாஜி நகர். என்னால் முடிஞ்ச அளவு நான் கொஞ்சம் கவர் பண்ணியிருக்கேன். என்னோடய பாயிண்ட் ஆஃப் வியூ தான் இது. பட் நீங்கள் போனால் உங்களுக்கு வந்து வேறு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கலாம். பட் என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் இதுதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா, யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சான்னு கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாமா? Tata, bye.